ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நாம் தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட திருப்பனந்தாள் அருள்மிகு பெரியநாயகி சமேத அருணஜடேஸ்வரர் ஆலயத்தின் வரலாற்றினையும் அதன் சிறப்புகளையும் காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புராண காலத்தில் இந்த ஊர் பனைமரக்காடாக இருந்துள்ளது. இந்த பனைமரக்காட்டில் சுயம்புவாக லிங்கம் தோன்றி அவதரித்துள்ளதால் இவ்வூருக்கு பனைந்தாள் என்று பனைந்தாள் என்ற பெயர் மருவி தற்பொழுது திருப்பனந்தாள் என்று அழைக்கப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளதால் இக்கோவில் புதுப்பொலிவுடன் காட்சி தருகிறது. இவ்வூரின் பண்டைய கால பெயர் தாடகையீஸ்வரம் என்றும் அழைப்பார்கள். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற சோழநாட்டு காவிரி தென்கரை ஸ்தலங்களில் இந்த கோவில் முப்பத்தி ஒம்போதாவது ஸ்தலமாகும். இக்கோவிலானது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. மூலவர் பெயர் சமஸ்கிருத மொழியில் அருணஜடேஸ்வரர் என்றும் தமிழில் செஞ்சடையப்பர், ஜடாதரர், தாளவனேஸ்வரர் என்றும், அம்பாள் பெயர் பெரியநாயகி, தாளவனேஸ்வரி, பிருகந்தநாயகி என்றும் அழைக்கப்படுகிறது. தல விருட்சமாக பனைமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், தாடகை தீர்த்தம், நாகக்கன்னிகை தீர்த்தம், மண்ணியாறு தீர்த்தம் போன்றவை தீர்த்தங்களாக உள்ளது.
தல வரலாறு சுருக்கமாக. நாம் பொது வாழ்வில் வேலை பளுவின் காரணமாக சலிப்புடன் எனக்கு என்ன பதினாறு கையா இருக்கு என்பதை நாம் கேட்டிருப்போம். அந்த வார்த்தையின் காரணக்கதை போல தோன்றுகிறது இந்த கதை. வேறு ஏதும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிந்து கொள்கிறேன். இப்போ கதைக்குள்ளே போகலாம். தாடகை என்ற பெயருடைய பெண் தனக்கு மகப்பேறு வரம் வேண்டி பிரம்மதேவரிடம் தவம் செய்தார். அதற்கு பிரம்மதேவன் தோன்றி தாளவனம் சென்று அங்குள்ள தாடகீஸ்வரரை வழிபட்டால் உனது பிரார்த்தனை நிறைவேறும் என கூறினார். அதன்படி இந்த ஆலயத்தில் பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் பூஜை நிறைவில் மூலவரான சிவலிங்கத்திற்கு மலர் மாலை அணிவிக்க எழுந்தபோது தனது மேலாடை நழுவ, சிவனே, இத்தருணம் யான் என்ன செய்வேன் என்று பிரார்த்தனை செய்தார். உடனே அந்த லிங்கம் தன் தலை சாய்ந்து அந்த மலர் மாலையை ஏற்றுக்கொண்டு அந்த பெண் பக்தருக்கு பதினாறு கைகள் தோன்றவும் அருள் செய்ததாக இவ்வாலய தல புராணம் கூறுகிறது. திருப்பனந்தாள் அருணஜடேஸ்வரர் கோவில் மூலவர் தாடகைக்காக தலை வணங்கியும் குங்கிலிக்கலயநாயனாருக்காக தலை நிமிர்ந்தும் அருள்பாலித்த சிறப்பு உடைய கோவிலாகும். ஜாதகத்தில் நாகதோஷம், செவ்வாய் தோஷம் உள்ள பெண்கள் இக்கோவிலில் வழிபடுவதால் தோஷம் நீங்கி பலன் அடைகின்றனர் என்பது ஐதீகம். ஆலய அமைவிடம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருப்பனந்தாள் எனும் ஊரில் இவ்வாலயம் அமையப்பெற்றுள்ளது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற silk city Mahesh சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.